நான் வந்துச்சா பில்லு எல்லாம் வந்துச்சா?
One three five six.
ஹார்பருக்குள்ளே import load எப்படி ஏற்றுறதுன்றது இந்த Video பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரியும். இந்த ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் எடுத்துக்கிட்டு இஆர் போட்டு தருவாங்க. அதாவது ஏழு ஐம்பத்தி ஒன்று பேப்பர் எடுத்துனா அது பாருங்க பூத்து, அது உள்ளார போவோம். ஃபுல் பண்ணி வச்சு மொத்தம் இரநூத்தி தொண்ணூறு litre. Welcome back to the channel guys. நம்ம வண்டி வேலை எல்லா வேலையும் முடிச்சிட்டேன். ஆரன் மட்டும் ரெடி பண்ணல. ஆரன் வந்து மெக் எலக்ட்ரிஷியன் இல்லாத காரணத்தால் ஆரனை ரெடி பண்ணல. சேஸ் ஆரன் இருக்குது, அதை வச்சு சமாளிச்சிடலாம். இப்போ லோடுக்கு போக போகிறோம். எங்கே பார்த்தீங்கன்னா Chennai ஹார்பரில் போயிட்டு லோடு ஏற்றிக்கிட்டு வள்ளிய நாட்டுக்கு போக போகிறோம், கேரளாவுக்கு. வாங்க போகலாம். நம்ம சேனலுக்கு என்ன புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க கைஸ், கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வாங்க இங்கே வந்து கிளம்பலாம். நான் கிளம்பி போய்கிட்டே இருக்கேன். இப்போ எப்படி இருக்குன்னு தெரியல. ரோட்டில் ஹார்பர் லைன் நிற்குதா என்ன எதுன்னு தெரியல. நம்ம போகிற நேரம் பார்த்து எல்லாமே லைனில் நிற்கும். போய் பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. இது பாருங்கள், இம்போர்ட் லோடு கேரளாக்கு ஏற்ற போகிறேன். இது எப்படி ஆகுதுன்னு பார்க்கலாம் வாங்க. பாசு ஸ்கேன் பண்ணிட்டு உள்ளே வந்துட்டேன். இது பழைய ஹார்பரா புது ஹார்பரான்னு தெரியல. இருங்க ஃபோன் பண்ணி கேட்டுக்கலாம். கேட்டு வரேன்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. இதை பாருங்க, பழைய ஹார்பருக்கு இதோ வண்டி நிற்குதா லைன்லாம், அதில் போனோம். புது ஹார்பர் லோடு ஏற்றனா இதோ வண்டி போகுது பாருங்க. அதில் போயிட்டு இன்னும் ஒரு அஞ்சு கிலோமீட்ரு போய் ஹார்பர் உள்ளாரையே போய் சுற்றிட்டு அவுட்டரில் போயிட்டு வரணும். அப்படி போயிட்டு வந்தால் தான் புது ஹார்பர் லோடு ஏற்ற முடியும். பழைய ஹார்பர்னால் தோ இருக்குது. இதில் போயிட்டு அப்படியே லெஃப்ட்டில் போயிட்டு அப்படியே ரைட்டில் போயிட்டே இருந்துடும். கேட்டு வரேன்னு இருக்காங்க, பார்க்கலாம். காய்ஸ், புது ஹார்பராம். அவங்க பில்லு எடுத்துகிட்டு வர எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரியல. நம்ம போயிட்டு போய் வெயிட் பண்ணலாம். அவங்க பில்லு எடுத்துகிட்டு வந்தோடனே உள்ளே போய் ஏற்றலாம்.
கைஸ், புது ஹார்பர் லோடு ஏற்ற போகிற வழியில் நிற்கிறேன். உங்கள் பில்லு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டும். பில்லு எடுத்துகிட்டு வந்து கொடுத்தவொடனே தான் ஒரு இடத்துல சீல் வாங்கிக்கிட்டு உள்ளே போய் இஆர் போடணும். பில்லு எடுத்துகிட்டு வந்து கொடுக்கட்டும். கொடுத்துறதுக்கப்புறம் கிளம்பலாம். பில்லு எடுத்துக்கிட்டு வந்துட்டாங்க. நான் வந்துச்சா பில்லு? எல்லாம் வந்துச்சா? ஆ ரைட்டு, நடந்தா வந்தேன். காய்ஸ், நேராக நான் போகவும் அவர் நம்ம செல்வண்ணங்கிட்ட பில்லு கொண்டு வந்து கொடுக்கவும் கரெக்டாக இருந்துச்சு. பில்லு வாங்கியாச்சு. வாங்க போயிட்டு லோடு ஏற்றலாம். ஹார்பருக்குள்ளே இம்போர்ட் லோடு எப்படி ஏற்றுறதுன்றது இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு கொஞ்சம் புரியும். வாங்க போகலாம். இது லோடு பார்த்தீங்கன்னா நான் மட்டும் போகல, ஹார்பருக்குள்ளாரியே வந்து ஒரு அஞ்சு வண்டி இருக்குது, கம்பெனி வண்டி. அவங்களோட சேர்த்து தான் போகிறோம். அதெல்லாம் நான் கொஞ்சம் நம்ம தமிழ் ஆள் தான் இருக்காங்க, அதுவும் நம்மளுக்கு தெரிஞ்ச ஆள் தான், எல்லாம் உள்ளே இருக்காங்க. நம்ம வெளி வழியாக போயிட்டு வரோம் லோடு ஏற்றுவோம். ஏன்னா நான் வெளியே இருந்து வந்தேன் பார்த்தீங்களா, அதனால் அவங்களாம் ஹார்பருக்குள்ளாரையே இருக்காங்க. ஹார்பருக்குள்ளே புது ஹார்பருக்கு போய் லோடு ஏற்றுற வழி எப்படி இருக்குது பாருங்க. அந்தாண்ட இன்னும் அந்த ரோடு வேலையே முடிக்கல. சிமெண்ட் ரோடு போடுறாங்க, ஆனால் எவ்வளோ மாதமாக போட்டுட்டு இருக்காங்க. பாருங்க, அப்படியே கடற்கரை ஓரமாகவே இப்படியே போக வேண்டியதான். ஒரு ஆறு கிலோமீட்டர் இருக்கும், லாஸ்ட்டு போய் ஆகணும். இதில் குதிச்சு குதிச்சு போகிறது விஷயம் இல்லை, பள்ளம் மேடாக இருக்கா, அப்பப்போ வீலு சுற்றிக்கும், அப்புறம் கல் கட்டி எப்படி எப்படியோ எடுக்கிறதா இருக்கும். பேப்பரில் சீல் வாங்கி சைன் போட்டாச்சு இந்த பூத்தில். இதுக்கப்புறம் கொஞ்சம் நல்ல லோடு நல்ல ரோடு தான், ஆனால் லாஸ்ட்டில் போகணும். ஆனால் அந்த அப்படியே இந்த கடற்கரை ஓரமாகவே போகணும். ஐஸ் லைனே இல்லை. வந்துட்டேன். அதை பூத்து இருக்குது பார்த்தீங்களா, அந்த பூத்தில் இந்த பேப்பரை கொடுத்தோன்னா அந்த ஃபஸ்ட்டு பேஜ் மட்டும் எடுத்துக்கிட்டு நம்மளுக்கு வந்து இ இஆர் போட்டு தருவாங்க, அதாவது இஐஆர். அதில் தான் வந்து கண்டெய்னர் நம்பரு, கண்டெய்னரு எந்த லொக்கேஷனில் இருக்குது எல்லாமே தெரியும். மெயின் காஸ்டியூமே மறந்துட்டேன், ஜாக்கெட்டு போடல. ஜாக்கெட்டு போட சொல்லி சொல்கிறாங்க, அதான் ரிஃப்ளெக்டரி ஜாக்கெட். இது போடலன்னா கூட உள்ளே விட மாட்டாங்க. போட்டாச்சு.
வண்டியை உள்ளே விட்டுட்டு வர சொல்கிறாங்க. போய் எங்கன்னா நிப்பாட்டிட்டு அதுக்கப்புறம் போயிட்டு கேட்கலாம். அதோ நிற்கிறாங்க நம்ம ஆளுங்கெல்லாம். ஆயிஷ் இப்போ தான் போய் கேட்டு வந்தேன், லேட் ஆகுமா? அதோ பாருங்க நம்ம ஆளுங்க நிற்கிறத பாருங்க. முன்னாடி இருக்கிற குமார் அவரெல்லாம் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. உங்க கூட தான் இன்றைக்கி போக போகிறோம். என்னப்பா நல்லா ஜாலியாகிறீங்க.
நீ வெளியே வந்து எடுத்துன்னு வந்தா அப்புறம்ண்ணா. என்னடா எடுத்துன்னு கிடக்குற?
ஹாஷ் போட்டாச்சு. இதான் இஆர் இஐஆர் அது போட்டிருக்கு பாருங்கள். இதில் வந்து லொக்கேஷன் வந்து இதோ இருக்குது பாருங்கள், ஏ ஃபோர் ஐம்பத்தி ஒன்று, அதாவது ஏழு ஐம்பத்தி ஒன்று. ஹாய்ஸ் இதில் எந்தெந்த லொக்கேஷனு எல்லாமே மறந்து போச்சு. இதோ பாருங்க கீழே டி ஃபோரு அந்த மாதிரிலாம் போட்டுருக்கு பார்த்தீங்களா? இப்போ அதே மாதிரியே இப்போ நம்ம ஏ ஃபோருக்கு போகணும். ஆனால் எங்கே இருக்குதுன்னு தெரியல. இருங்க, அது ஒரு போர்டு இருக்குது, போய் பார்த்துட்டு வருவோம். எல்லாம் மறந்து போச்சு கைஸ், ரொம்ப நாள் ஆச்சா இம்போர்ட் ஏற்றி, அதனால் எல்லாம் மறந்து போச்சு. இந்த பக்கம் வந்து அதாவது அம்புக்குறி போட்டு போட்டிருக்கு பாருங்களேன். இந்த பக்கம் வந்து பி பிசிசிலாம் இருக்குது. அப்போ ஏ இந்த பக்கம் தான் இருக்கும், போய் பார்க்கலாம். இது வந்து சி த்ரீ. இது வந்தாச்சு பாருங்க, ஏ ஃபோர். ஏ ஃபோரில் ஏ ஃபோரில் ஐம்பத்தி ஒன்று இதோ இருக்கு பாருங்க, ஐம்பத்தி ஒன்று. இருங்க இந்த பாக்ஸான பார்த்தலாம். ஃபைவ் இந்த பாக்ஸ் தான். நானூற்றி சாரி ஐநூற்றி இருபது இந்த இருக்கு பாக்ஸு. இதுதான் நம்பர், இதை வச்சு தான் அங்கே கண்டுபிடிக்கணும். இந்த பாக்ஸு தான் நம்ம ஏற்ற போகிறது. கிரைய ஐயோ போதே ஆர்டிஜி. அடா பாவிகளா டே, எனக்கு ஏற்றி விட்டு போனா என்னப்பா. ஆனால் இது போனால் எவ்வளோ நேரம் ஆகும்னு தெரில வர்றதுக்கு. சரி வந்து வெயிட் பண்ணி ஏற்றலாம். லாக்கை திருப்பி விடுவோம். ஆர்டிஜி வந்தவுடனே ஏற்றுவாங்க. அந்த பக்கம் இருக்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு தான் ஆர்டிஜி வரும்.
சரி ஓகே நண்பர்களே, இந்த பாக்ஸை தூக்கி அப்படியே வண்டியில் ஏற்றி ஏற்றுவாங்க. ஆர்டிஜி வரட்டும், வந்ததுக்கப்புறம் ஏற்றலாம். கைஸ் வேற ஒரு டிஜி பின்னாடி வந்து நிற்குது. ஆனால் ஆர்டிஜி அவர் வந்து ஏற்று வரான்னு தெரியல, நம்ம லைனில் தான் நிற்கிறாரு. அடுத்து முன்னாடி வந்தாருன்னா அடுத்து நம்ம வண்டி தான் ஏற்றுவாங்க. என்ன ஏதுன்னு பார்க்கலாம். ஆர்டிஜி வருது. இப்போ போயிட்டு சர்வே பண்ணிவிட்டு அடுத்து பார்த்தீங்கன்னா அவுட் பாஸ் போடுறதுக்கு போகணும். அது இருக்கார் பாருங்க, அவர்கிட்ட சர்வே பண்ணி சீல் வாங்கிட்டோன்னா அந்தாண்ட பூத்தில் போயிட்டு அவுட் பாஸ் போடலாம். ஓகே, இங்கே சீல் வாங்கியாச்சு, சர்வே பண்ணிட்டு சீல் வாங்கியாச்சு. வாங்க அந்த பூத்தில் போயிட்டு அந்த பூத்தில் போயிட்டு இப்போ இந்த இஆர் கொடுத்தோன்னா மூணு சீட்டு, இது மொத்தம் மூணு பேப்பரு, மூணில் ரெண்டு சீல் போட்டு நம்ம கையில் கொடுத்துக்குவாங்க, ஒன்று அவங்க எடுத்துக்குவாங்க. மூணில் ஒன்று எடுத்துக்கிட்டு ரெண்டை கொடுத்துட்டாங்க.
இப்போ இங்கே எல்லா வேலையும் முடிஞ்சிச்சு. ரெண்டு இஆர் கொடுத்துருக்காங்க. இது நேராக ஜீரோ கேட்டுக்கு போயிட்டு கஸ்டம்ஸ் பாஸ் பண்ணணும். கஸ்டம்ஸ் வந்து எப்படியும் நூறுரூபா கேட்பாங்க. அதாவது தமிழ்நாட்டுக்குள்ளே போச்சுன்னா ஐம்பது ரூபா, அதர் ஸ்டேட்டு போச்சுன்னா நூறுரூபா. இப்போ இதையும் கொடுத்து இதோ இருக்கு பாருங்க இந்த பேப்பர் பில்லு. இந்த பில்லில் லாஸ்ட்டு ரெண்டு பேஜ் எடுத்துக்கின்னு மீதி பேப்பரை ஒரு ஸ்லிப் மட்டும் நம்மகிட்ட கொடுப்பாங்க. அப்படியே வாங்கிக்கிட்டு கேட் அவுட் பண்ணிட்டா ஹார்பர் வேலை முடிஞ்சிடும். அடுத்து டீசல் போட்டுக்கிட்டு அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். பேப்பர் எதுனா அது உட்காரு பாருங்க பூத்து, உள்ளார போவோம். போயிட்டு கஸ்டம்ஸ் பாஸ் பண்ணிட்டு வந்துட்டேன். கேட்டை அவுட் பண்ணுவோம். கேட்டை அவுட் பண்ணிட்டேன். ஹார்பருக்குள்ளே எல்லா வேலையும் முடிஞ்சிருச்சு. இந்த ஒரே ஒரு இஆர் வந்து பத்திரமா வைக்கணும். இதை கொடுத்தாதான் பேமெண்ட் தருவாங்க கடைசியில். பங்குக்கு வந்திருக்கேன் டீசல் போடலான்னு. டீசல் போட்டுட்ருக்கேன். எவ்வளோ பிடிக்குதுன்னு பார்க்கலாம். ஃபுல் பண்ணி வச்சு மொத்தம் இரநூத்தி தொண்ணூறு லிட்ரு.
இல்லை, வண்டலூர் மீஞ்சூர் ஹைவேஸில் போயிட்டுருக்கேன். இப்போ ரூட்டு பார்த்தீங்கன்னா எப்படி போக போகிறேன்னா, நேராக செங்கல்பட்டு, விழுப்புரம், உளுந்தூர்பேட்டை, சேலம், அவினாசி, கோயம்புத்தூர் அப்படி போய் போக போகிறோம். எவ்வளோ தூரம் ஓட்ட முடியும்னு தெரில, ஓட்டலாம் வாங்க. டைம் பார்த்தீங்கன்னா பதினொன்றரை மணி ஆகுது. அவ்வளோ டிராஃபிக் ஜாமு எல்லாம் வந்து தாண்டியாச்சு. இப்போ மெட்டீரியல் என்ன மெட்டீரியல்னு பார்த்தீங்கன்னா லப்பர், அப்போலோ டயரோட லப்பர். எங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரம்பாவூர் குடவுன் குடவுனு அங்கே தான் போக போகிறோம். வாங்க கண்டினியூ ஒன்று போய்கிட்டே கண்டினியூ பண்ணலாம் வாங்க. காய்ஸ், இப்போ எந்த இடத்துல போயிட்டுருக்கேன்னு சொல்லிட்டு நீங்களே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ எங்கே போயிட்டுருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு டோல்கேட்டை தாண்டி போயிட்டுருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா ரெண்டு மணி ஆகுது. கைஸ், இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா செங்கல்பட்டு தாண்டி படாளம் பார்க்கிங்கில் கொண்டு வந்து வண்டியை நிறுத்தியிருக்கேன். ஓ டைம் பார்த்தீங்கன்னா மூணு மணிக்கிட்ட ஆக போகுது. கொஞ்சம் டயர்டாக இருக்குது. ஒரு ரெண்டு மணி நேரம் மூணு மணி நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு கிளம்பலான்னு சொல்லிட்டு இங்கே கொண்டு வந்து நிறுத்திருக்கோம். சரி ஓகே கைஸ், இந்த Video நான் இதோட முடிச்சுக்கிறேன். காலையில் எடுக்கும் போது அடுத்த வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன். பாய்.